வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
இருக்க இருக்கு. ஆ இங்கே தான்
இல்லை அண்ணா இருங்க நீங்கள்.
ஆ உட்காருங்க.
உங்க லக்கேஜ். அதான் பின்னாடி போட்டோம், பின்னாடி போட்டோம்.
இது மட்டும்தான். இல்லைங்க இல்லாட்டி இதுக்குள்ள வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
டிக்கில போட்டுடலாம், டிக்கில போட்டுடலாம்ல.
இல்லை அது பாஸ்போர்ட் இருக்கு.
பாஸ்
போகிறதுக்கு
எங்கே தான் போகிறோம்?
ஆ பிச்சவரம், கொடியம்பாளையம்.
பிச்சாவரத்துக்கு போக போகிறோம். இந்த அண்ணா இந்த வீடியோ பார்க்குறவர் இப்போ சந்திச்சு காய்ச்சிருக்கார். இப்போ கிட்டத்தட்ட இலங்கையும் போய் வந்தவர், கப்பலில் போகணும்னு சொல்லி திட்டம் போட்டு கொண்டு வந்தவர் எல்லாம் பிழைச்சி போட்டுது. நானும் அப்படி தான் யோசிச்சேன், எல்லாம் பிழைச்சிட்டு பின்னுக்கு இருக்கிற பாருங்க மூன்று சிறுவர்கள். உங்களை பற்றி சொல்லுங்க.
ஹாய் ஹாய். ஆ குட்டி மீனன்னு சொல்லிட்டு இருக்கும்.
யூடியூப் சேனலில்
ஆ யூடியூப் சேனல் குட்டி மீனன்னு சொல்லிட்டு.
அவர்
இவர் வந்து ஜெகன். ஜெகன் நான் என்னோட பிரதர் சரண்.
ஜெகன். ஆ சரண். ஆனந்த பவன் சாப்பாடு கடைக்கு வந்திருக்கோம். சைவம் பாருங்க, இதுதான் அந்த சாப்பாடு கடை. சாப்பிட வந்திருக்கிறோம்.
அதே மாதிரி பசங்க வெளியே நிறைய பேர் இப்பதான் சொல்ல வேணான்ட்டேன்.
பொங்கல், வடை, ஜலேபியல் வடை. வரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கொடியம்பாளையம்னு சொல்கிற ஒரு மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட், அதாவது கண்டல் நில தாவரங்கள் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இந்த இடத்தை பற்றின வரலாறு என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு போக போக பிறகு போய் சொல்கிறேன் என்ன மாதிரியாண்டு. இப்போ ஒரு இந்த இடத்தையே பார்ப்போம் அப்படின்ட்டு.
சூப்பராக இருக்கு.
ஏ
இந்த செடி தானே
இதுக்குள்ள ஒன்று போகிறது இது இல்லை.
இது
முப்பாத்துல வளர்ந்து கிடக்கு தானே?
இந்த பக்கமெல்லாம் ப்ரால் பண்ண ஆ
இது மாதிரி இருக்கும். பட் அது அது ஒரு பெரிய ஏரியா,
ஆ நடுத்தல வளர்ந்து
மூடு மூடி இருக்கும்.
மூடி இருக்கும். அதாவது நீ உள்ள போனீங்கன்னா வெளியே உங்களுக்கு வழியே தெரியாது.
ஆ
உள்ள பூந்தீங்கன்னா நம்ம எந்த பக்கம் உள்ள பூந்தோம், எந்த பக்கம் வெளியே வருது போட்காரங்களுக்கு தெரியும்.
அதான் நாலாயிரத்தி நானூறு இது வழிகள் இருக்கு.
ஆஹா ஆ என் ஆ
ஆமா, நாலாயிரத்தி நானூறு வழிகளாம்.
நானூற்றி நாற்பத்தி நாலு
அதாவது மேஸ்ன்னு ஒன்று காட்டுவாங்க தெரியுமா அந்த வீடியோ கேம்ல, அந்த கதை தான் அவங்களுக்கு தெரியும்.
ஓ ஓ ஓ
உள்ள போயிட்டாங்க, வெளியில வர முடியாது. இது என்ன வேர்ல்டுல இரண்டாவது பெரிய என்னது மேங்க்ரோவ்.
வெளியே அது அப்படியே நீங்க ட்ரோன்ல எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்.
ஆஹா. என்னென்னா இப்போ நாங்கள் போ இப்போ போய் கொண்டிருக்க இடம் வந்து ஒரு தீவுக்கோட்டைன்னு சொல்கிற ஒரு கோட்டைக்கு. இதுக்கு பிறகு நாங்கள் அந்த மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிற கண்டல் நில தாவரங்கள்ட்ட காட்டுக்கு போவோம். அது என்னென்னு சொன்னால், சோழர்கள் காலத்தில் தஞ்சாவூர் நகரத்தை வந்து பாண்டியர்கள் கைப்பற்றின பிறகு சோழர்களுக்கு ஒரு போகிறதுக்குரிய பாதை பாதுகாப்பான இடம் தேவைன்றோன்னே இந்த காட்டு பகுதிக்குள்ள வந்து
In three hundred meters, continue straight.
கோட்டை அமைச்சிருந்தவையாம். அதுக்குரிய சில சான்றுகள் அங்கே இருக்கும், போய் பார்ப்போம். அதோட வந்து இப்போ இந்த இந்த மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிற இந்த இடம் வந்து கொள்ளிடம் ஆறு, தஞ்சாவூருக்கு அதாவது அதுக்குள்ளால வர அந்த கொள்ளிடம் ஆற்றுக்குள்ளாலாம் இருக்குது.
Continue straight.
அதையும் உங்களுக்கு நான் மேப்பில் போட்டு காட்டுறேன். தீவுக்கோட்டைன்னு சொல்கிற அந்த இடத்தடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, எங்களுக்கு முன்னுக்கு போகிற அந்த ரெண்டு அண்ணன் மாதிரி தான் எங்களை கூட்டிக் கொண்டு போயினோம்.
அது அப்படியே பின்னாடி பின்னாடி வேற சாந்தானே. இது என்னது?
இதெல்லாம் முன்னாடி இருந்த வீடு.
ஆஹா,
இப்போ அந்த கோட்டைக்கு போகிறதுக்கு முதல் வழியில் நிற்கிறோம் பாருங்கோ. எங்களை அந்த கூட்டி கொண்டு வந்த அண்ணன் மேலே பின்னுக்கு நிற்கிறோம். இதுல எல்லாம் பழைய வீடுகள் இருக்காம். இதெல்லாம் இந்த இடங்களெல்லாம் மக்கள் வாழ்ந்தவையாம். இவர்கிட்ட கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
நான் பார்த்துருக்கேன் வீடியோ. முன்னாடி வந்து நிறையா முன்னாடி நிறைய பேர் இங்கே வா இருந்திருக்காங்க.
ஆ ஆமாம்.
எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி எங்களோட தாத்தா அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு நிறையா இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரியும்.
ஆ ஆ அவையில் என்ன சொன்னேன் உங்களுக்கு இதை பற்றி?
பட்டாச்சாரம் காட்சி வித்தன்னு சொன்னாங்க.
உண்மையாவோ?
ஆமாம், முன்னாடி இருந்த அந்த பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் இங்கே தான் இருந்திருக்காங்க அந்த மாரி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஏன் பிற அந்த மக்கள் இந்த இடத்த விட்டு போயிருக்கிறோம்?
ஆக்சுவலாக இங்கே வந்து கரண்ட்டு அந்த மாதிரி எந்த தண்ணி வசதி, கரண்ட் வசதி அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஆ
இங்கே ப்ராப்பரான இது இல்லாதனால இங்கேருந்து எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க.
ம்
வெளியிலனா அந்த கொள்ளிடம் அந்த சைடு போயிட்டாங்க.
ஆஹா ஆ கதைங்க.
ஒரு நிமிஷம் பிடிப்பாங்க,
ஆ
இல்ல திடீர்னு
இருந்தாலும்
கட் பண்ணிடலாம்.
ஆகாசம் சொல்றதா ஞாபகம் இருந்துச்சு.
இது என்ன வீடு? இது என்ன வீடு?
இவன் வந்து நாகூர்ல ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டேன்டா, முஸ்லீம் ஹோட்டல்ல.
நார்மலாக இது
அதான்
எனக்கும் புரியல.
வந்து நார்மலாக பழைய காலம் இப்போ நம்ம நார்மலாக இருக்காங்கல்ல அவங்கள மாரி இருந்தவங்க வாழ்ந்த வீடு தான் இது எல்லாமே.
அதான் அப்பெல்லாம் அதிகாரம் பாட வச்சுருக்காங்க. இப்போ வந்து இது செட்டிநாடு ஓப்பன் பண்ணாங்க. இல்ல முன்னாடி ஆர்த்திக்கு ரெண்டு பேரும்
ஆ
பழைய காலத்து வீடு இது எல்லாமே.
ஸ்டிக்கர் ஒட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
எங்க அக்கா பார்த்து கேள்வி கேட்பாங்க.
இப்போ இந்த ஊரில் இந்த மக்கள் என்ன காரணங்களால் போய் தண்ணி பிரச்சனை, வேறு என்ன பிரச்சனைகளால் போயிருக்கணும்?
தண்ணி பிரச்சனை தண்ணி பிரச்சனை வேறு இந்த டிரான்ஸ்போர்ட்டு போக்குவரத்து அந்த மாரிலாம் ப்ராப்பரான இது இல்லை.
ஆஹா
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்களா வரும்போது?
தெரியும் தெரியும்.
ஆமாம்.
சொல்லிச்சு நம்ம புயல்கால் அடித்து புயல் அடித்ததாலையும் சில பேர் இடம் இடம்பெயர்ந்து போனவன் உண்மையோ?
ஆ அப்படி இருக்குது.
ஆஹா ஆஹா
அதான் மெயினாக டிரான்ஸ்போர்ட்டு, தண்ணி வசதி,
ஆ விவசாயத்துக்கு தண்ணி
விவசாயம் பண்றது தண்ணி சரியா இல்லாம
அந்த மாரி ப்ராப்ளம்லாம் இருந்திருக்கு.
பிரச்சனை. அப்போ இந்த ஊரில் இப்போ மக்கள் ஒருத்தருமே வசிக்கல.
யாருமே கிடையாது.
ஆஹா ஓ அங்கே போயிட்டோம்மா.
எல்லாருமே அந்த கொள்ளிடம் இருக்குல்ல, வரும்போது பார்த்துருப்பீங்க அந்த பக்கம், அப்புறம் இந்த சைடு கொள்ளிடத்துக்கு இந்த பக்கம், பழையாருக்கு இந்த பக்கம், அந்த பக்கத்தில் இருக்காங்க.
ஓ சரி சரி. இதுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போமே வாங்க.
ஆ பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த க பழைய கட்டிடத்துக்கு போகிறதுக்குரிய ஒரு வாசல். இது அந்த காலத்து வீடு. ஆனால் செங்கல்ல கட்டியிருக்கிறேன். சரி சொல்லுங்க அண்ணா, எங்கே வேறு?
செங்கல் சேரு சேரு
சேரு செங்கல்லும் சேருமோ?
பழைய ஆனால் பழைய வீடு தான் இதெல்லாம். இப்போ உள்ளதுலாம் இல்லை.
ஓம் என்ன பழைய காலத்து வீடு தானே என்ன?
கல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்போ உள்ள கல்லாம் கிடையாது இது.
ம்
இந்த நம்ம ஒரு குடோன் இருக்கும்ல அந்த மாதிரி போல இது.
இந்த கல்லை நான் பா இந்த க ம்
சோழர்கள் பயன்படுத்தின தட்டை கற்கள் இருக்கு. தட்டை
அதுவும் இருக்கா? ஆ அதைத்தான் நானும் கேட்டேன்.
அதெல்லாம் லைட்டாக போட்டு நீங்கள் தான் போட்டு விடணும்.
நான் இங்கே சுடு செங்கல்னு சொல்கிறவ இது இல்லை, அது கிடக்கும். அதில்
சோழர்கள் பயன்படுத்தின தட்டை கல்லாம் இது பாருங்க.
நமக்கு அந்தளவுக்கு கேமரா சிக்கிப்பா, நான் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன் அதிகமாக.
இதெல்லாம் தட்டையாக இருக்குது. இதைத்தான் நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன்னா, சோழர்கள் வந்து இங்கே வாழ்ந்ததுக்குரிய ஒரு அடையாளம் இருக்காம்.
இதெல்லாம் பழைய அந்த காலத்து கல் இதெல்லாம்.
பாருக்கு பாருங்க தட்டை கற்கள் பெருசா.
இப்போ உள்ள செங்கல் கிடையாது இது.
அது அதான்
ஆ
இங்கே பாருங்க, செங்கல் தட்டைக்கல். இதெல்லாம் சோழர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல். ஆனால் வந்து இது உண்மையாகவே அதான் ஒன்று எனக்கே சந்தேகமாக இருக்குது, என்னவோ தெரியலை.
அதுவும் அந்த காலத்து கல்லு தானே குடோன்ல உள்ளது.
இது என்னதுக்கு இப்போ கிளறி கிண்டி விட்டுருக்கீங்க?
ஏன் இங்க ஏதாவது மந்திரம் பண்றாங்களா?
இங்கே வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி.
கோலம் போட்டு போயிடுவாங்க. இப்போ இங்க படையல் நடக்கும்.
ஆஹா.
அதுக்காக அந்த பழைய காலம் முன்னாடி இருந்தவங்க வந்து மேபி இதை க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா ஜஸ்ட்டு சேவ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் சேவ் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக க்ளீன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன நடந்தது? என்ன ஃபங்க்ஷன்?
ஃபங்க்ஷன்னா ஆக்சுவலாக இங்கே வந்து எல்லோரும் இங்கே இருந்தாங்கல்ல, அவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு இங்கே ஒரு கோயில் இருக்குது.
ம்
அந்த கோயிலுக்கு வந்து ஆடு கெடா வெட்டி சாப்பாடு போடுவாங்க.
ம் அது என்ன வருஷம் வருஷமாக நடக்கிறதோ?
வருஷம் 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 நடக்கும். இப்போ போன வாரம் போன வாரம் ஆமாம் போன வாரம் வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. போன வாரமா அதுக்கு முந்தின வாரமான்னு தெரில,
ஆமா, முந்தின
ஆ
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நடந்துச்சு.
ரெண்டு வாரம்.
அது எத்தனை வருஷமாக நடக்குது இப்படி காலங்காலமாக?
இது வந்து ரொம்ப காலமாக நடந்துகிட்ருக்கு.
ஆஹா. என்ன பேர் அந்த கோயிலுக்கு?
இப்
கோட்டையை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமோ? என்ன மாதிரி, எவ்வளோ ஆழம் பழம், என்ன மாதிரி
நமக்கு தெரியாது.
தெரியாது. சரி, அப்படியே போய் பார்ப்போம் வாங்க.
அது
இந்த கோட்டையில
கோ தெரியும்னா
தெரிஞ்ச ஆள் ஊர்ல இருக்கா?
ஆஹா.
ஊர்ல ஆள்
இருக்கா?
ஊர்லலாம் இருக்காங்க.
ஆஹா.
ஊரில் வந்து கொஞ்சம் வயசானவங்கள்ட்டலாம் கேட்டால் தெரியும்.
அவங்கள்ட்ட அந்த என்ன ஆ அவையிட்ட கதைப்போம் போயிட்டு இந்த கோட்டையை பற்றி
வேணா நம்ம அங்கே அங்கே உட்காந்துருப்பாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டால் சொல்லுவாங்க இதை பற்றி.
என்ன பண்ண,
ஆ
என்னன்னு.
பைக்ல இவரை ஏத்திட்டு அவங்க போய் காமிச்சு அவர் ஒரு பேட்டி எடுத்துட்டு வந்துட்டு நாங்க இங்கே
ஆ எடுத்து ஆமாம் இல்லை இல்லை இங்கே தான்.
இல்லை, நாங்கள் திருப்பி போயக்க பார்க்கலாம்.
வா,
நீங்கள் அந்த
இங்கே இருக்கணுமா?
இங்கே தானே?
பாலம் இருக்குல்ல, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் உள்ள ஊரில்.
ஆ, உள்ள தானே, அப்போ போயிடலாம்.
ரொம்ப உள்ளலாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான்.
புரியுது புரியுது. அதான் அதான்.
இது ஒரு வித்தியாசமான கட்டிடமாக இருக்குது. என்ன இது? வீடோ இல்லாட்டி என்ன இது?
வீடு தான் வீடு தான்.
ஆ, இது என்னப்பா?
இதெல்லாம் அந்த திண்ணை இருக்கும்ல, வீட்டில் வந்து திண்ணை இருக்குமே, பழைய காலத்து வீடெல்லாம் பார்த்துருக்கீங்களா, திண்ணை உட்கார்றதுக்கு அந்த மாதிரி உள்ள இடம் இது.
ம் ம் ஓ, தெரியும் தெரியும். தின்ன வந்து ஓ ஓஹோ.
ஆக்சுவலாக இது எதுக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நடந்துச்சுல்ல ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்காக இங்கே க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ஓ ஆக்கள்.
இல்லாட்டி இந்த புதர் வந்து இங்கே மறைச்சிட்டு இருக்கோம்.
இங்க இருந்து
ஆமாம்,
ஓஹோ.
தரங்கம்பாடி வரைக்கும் சுரங்கப்பாதை. மரம் ஒண்ணு இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே தரங்கம்பாடி
சுரங்கப்பாதை தரங்கம்பாடி என்ன எதுக்குள்ள இருக்குது அந்த?
தரங்கம்பாடி கோட்டை.
இப்போ நீங்கள் திருக்கொடையூர் போனீங்கல்ல, அங்கேருந்து நம்ம நாங்கள் வந்து வெளி பத்து கிலோமீட்டர் தள்ளி போனோம்.
ஓமாம், பத்து கிலோமீட்டர் தான்.
ம்
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது.
இங்க இருந்து சுரங்கப்பாதை.
ஓஹோ ஹோ.
அந்த அது வந்து அந்த நான் இப்போ நான் ஒரு மரம் இருக்குன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு கீழே தான் அந்த கோட்டை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ. ஆஹா.
நாங்களும் பார்த்ததில்ல முன்னாடி.
வாங்க நம்ம நோண்டி பார்க்கலாம்.
சரி, நாங்கள் போய் பார்ப்போம். அப்படியா?
நோண்டிலாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் மழை பெஞ்சு நோண்டி மேல போகுது.
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த அண்ணா சொன்னவர், நாங்கள் இனி அங்காளி பக்கம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி அண்டு.
அண்ணா இல்ல, தம்பி தான்.
தம்பியா?
நாங்கள் இந்த ஊர் இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் கொடியம்பாளையம்.
ம். சரி, என்ன செய்கிறீங்க?
நான் வந்து இங்கே ஊரில் இருந்தால் போட்டுக்கு போவோம். நான் ஆக்சுவலாக இப்போ சிங்கப்பூரில் இருக்கேன்.
ம்.
இப்போ லீவுக்காக வந்திருக்கேன்.
ஆஹா.
ஒரு ரெண்டு மாதம் லீவுக்காக வந்திருக்கேன். வெக்கேஷன் வெக்கேஷனுக்காக.
ஆ, இவரே அண்ணா நீங்கள் சொன்னா? ஆ, வெக்கே சிங்கப்பூருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் மீன் அந்த தொழில் செய்கிற நேரம் இலங்கைக்கு வந்துருக்கீங்களா போட்டில்?
இலங்கைக்கெலாம் வந்ததில்லை, நம்ம இங்கே தான்.
வரையில.
ரொம்ப தங்களுக்கெல்லாம் வந்தது கிடையாது. நான் அதிகமாக போட்டியே போக மாட்டேன்.
ஆ, நீங்கள் வந்துருக்கிறீங்களோ இலங்கை?
எங்க நான் நான் இப்பதான் இலங்கைக்கா?
ஓ, போட்டில்.
இலங்கைக்கு நாங்க கடல் பகுதியில இல்ல வந்ததே இல்லை. நாங்க இலங்கைக்கு இலங்கைக்கு சுத்தமா வந்தது இல்லை. இலங்கை எங்க இலங்கை அங்க பார்டரோட நாங்க இந்தாண்ட தான் இருப்போம்.
பார்டரோட தட்டிருப்போம்.
இலங்கைக்கு வந்ததே இல்லை.
சரி, பாருங்க. இது பாருங்க, நாங்கள் ஒரு கோயில் அடிக்கு வந்துட்டோம். இதுதான் போல அந்த கோயில். ஊரில் வசிச்சாக்கள் இருக்கணுமா, இப்போ கோயிலுக்கு வந்திருக்கணும். அவைகள்ட்ட கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த இடங்களை, என்ன மாதிரி வீடுகளை என்ற மாதிரி நிறைய பேர் இருக்கணும்.
இதில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எப்படி சுகம்?
ஓ நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. என்ன மாதிரி இந்த இடங்கள் இருக்குது இப்போ?
இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு, வருஷத்துக்கு முன்னாடி வளர்ந்துருக்கு.
இதே எடுத்துக்கணும் வாங்க.
ஃப்ரெண்டு இல்லை, அதாவது கோட்டை அதனுடைய வளர்ச்சி யாராவது கொஞ்சம் பேட்டி கொடுங்க.
சரி. எப்படின்னா இங்கே முன்னாடி அந்த கோட்டை இருந்துச்சுல்ல, அதை பற்றி ஒரு விரிவாக்கமாக வீடியோ மாரி எடுத்து போட்டதை வந்திருக்காங்க. அது
இந்த யூடியூப்லேயே தான் இருக்கப்பா, ஒரு ஆள் போட்டிருக்கு.
இல்ல இல்ல அவங்க இவங்க இவங்க செப்பரேட்டா போடுறாங்க.
இந்த மாதிரி கொடிமலை தான் உஷாரா
தப்பு தப்பா சொல்லி
கோயிலுக்கு போகணும்ப்பா. கோயிலுக்கு போயிட்டு அங்க போய் ரெண்டு நாள் பெஞ்சு
யாரா யாராவது ஒரு ஆள் சொல்லணும்னு கொஞ்சம் விரிவாக்கமா அந்த வீடு
சொல்லு சொல்லு யாராவது சொல்லுங்கப்பா.
நீ தான் போய் சொல்லலாம்.
அது
பேட்டி பேட்டி எடுக்கிறதுக்கு வராங்க.
இது வந்து
சரியா அப்படியே உட்காந்து எடுங்க.
கோயில் இல்ல நீங்க கோயில்
கோயில் எடுத்துட்டு
அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம அதை எடுத்துருவாங்க. நாங்க எடுத்துட்டு அப்படியே வரோம்.
இந்த கோயிலை பற்றி தெரியுமோ?
எல்லாமே ஊர்ல நாங்க வாழ்ந்தவங்க தான் எல்லாருமே.
சரி, நீங்க பிறந்த நீங்க அப்ப உங்க நல்ல ஆக்கள் தான் வந்திருக்கோம். பாரம் போயிட்டு.
கோட்டை கல்லு இது.
ஆ இங்கே பாருங்க, கோயில் அடிக்க வந்து நிற்கிறோம். இப்போ ஒரு கோட்டை பகுதிக்கு வந்து நிற்கிறோம். போய் பார்ப்போம் முள்ளுக்கு என்ன மாதிரியாண்டு. ஊர்லேயே பிறந்து வளர்ந்து ஆக்கலாம். யாரு நீங்களோ? வாங்க.
என்ன கேட்குறீங்க கேளுங்க.
வாங்க இல்லைங்க, அப்படி எப்படி? வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன பேர் உங்களுக்கு?
கஞ்சமலை.
கஞ்சமலை கஞ்சமலை கோட்டைமேடு.
கோட்டைமேடு. ஆமாம்.
இப்போ இந்த கிராமத்தை பற்றின உங்களுக்கு தகவல்கள் எதுவும் தெரியுமோ?
கிராமத்தை பற்றி அந்த காலத்தில் வந்து ராஜராஜ சோழ பரம்பரை இது ஆண்ட இடம் இது. ராஜராஜ சோழன். அப்போ வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து அடிச்சு இது பிறங்கி போட்டு அங்கே ஒரு இது மேடை வச்சு வெள்ளைக்காரன் வந்து அடித்து உடச்சே தான் அந்த கோட்டையை. ராஜராஜ சோழன் கோட்டை இது.
கட்டின கோட்டை.
ஆ, ராஜராஜ சோழன் கோட்டை அது. கோட்டை வந்து வெள்ளைக்காரன் வந்து அடித்து உடச்சிட்டான். அதை உடச்சி நிறுவனம் பார்த்தா எல்லாம் இடிஞ்சு கிடக்கு எல்லாம் அந்த கோட்டை தான் அது.
இதெல்லாம் அது இந்த பகுதி
ஆ, பகுதி தான். கோட்டை இடித்து போய் போயிட்டாங்க அவங்க. அப்போ அப்புறம் வந்து இருந்த இருந்த ப பப்ளிக்கும் இங்கே இருந்தாங்க. இருந்து ரொம்ப நாளாக நான் நாங்கள் இருந்தோங்க. அப்புறம் வந்து தண்ணி குடி தண்ணி இல்லை, அதனால் வந்து இது ஊரை விட்டு போயிட்டோம். ஆனால் விசேஷம் மட்டும் செஞ்சிட்ருக்கோம்.
விசேஷம்னா என்ன மாதிரியான?
அது ஆடி மாதம். அது ஆனி மாதம்.
ஆடி மாதம். அம்மன் அம்மன் கோவிலோ?
அம்மன் கோயில், காளியம்மன் கோயில். இது கோட்டை கோயில்.
இது முனீஸ்வரன்.
முனீஸ்வரன்.
ஆமாம், முனீஸ்வரன் கோட்டை கோயில். இது காளியம்மன் கோயில்.
காளியம்மன் கோயில்.
இது வந்து எண்பத்தி மூணாவது வருஷம் நடந்திருக்கு. இப்போ எண்பத்தி மாதம் இப்போ நடத்தி நடத்திட்டோம்.
எண்பத்தி மூன்றாவது
அடுத்து எண்பத்தி நாலு.
இப்போ இந்த சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இந்த கோ கோட்டைக்குமே தொடர்பு இருக்கும்.
தொடர்பு உண்டு.
ஆ உண்டு.
சோழ இது ராஜராஜ சோழன் கோட்டை தான் இது.
ஆஹா.
அவரோட கோட்டை தான்.
தஞ்சாவூர் கோட்டை.
பீரிங்கி மோடுங்கிறது அந்தாண்ட அந்தாண்ட இருந்து அடிச்சது.
பெருங்க மோடு அங்கேருந்து தான் வந்து பெருங்க மோடு அடிச்சு அடிச்சு உடச்சானு அதை
அப்படியே திரும்பி
ஆஹா.
வெள்ளைக்காரன்.
காட்டுங்க.
பீரங்கியால்.
பீரிங் மோடு, பீரிங் பீரிங்கை வச்சு தான் அடிச்சது
ஆ பெருங்கி பெருங்கி மோடு பெருங்கி மோடு.
ஓஹோ.
கோட்டையை.
அப்போ அதுக்கு பிறகு அந்த சோழர்கள் என்ன நடந்தது அவைகளுக்கு?
யார் சோழர்கள் வந்து ஆக்கிரமிச்சாங்க இதை.
இங்கே இங்கே இருந்த
வெள்ளைக்காரன் ஆட்சியில் வந்து ஆக்கிரமிச்சாங்க கோட்டையை.
அதுக்கு பிறகு அந்த சோழர்கள் எங்கே போனவ?
அப்புறம் வந்து சுதந்திரம் வாங்கிட்டாங்கல்ல, அப்புறம் வந்து அவங்க வே விரட்டி விட்டாங்க வெளில, இந்தியா விட்டு காலி பண்ணிட்டாங்க.
ஆ, அந்த காலத்தில் அவள் எங்கே எங்கேருந்தே தெரியாது
இல்லை இல்லை,
ஆ
சோழர்கள்
இருக்காங்க இருக்காங்க
இங்கே யாரு
இருக்கணுமா?
இருக்கிறாங்க. பிச்சாவரத்தில் இருக்காங்களா?
அவங்க யார் இருக்காங்க? வெள்ளைக்காரன் யாரும் கிடையாது இங்கே.
வெள்ளைக்காரன் கிடையாது.
வெள்ளைக்காரன் யாரும் கிடையாது, எல்லாம் ஆட்சி.
இல்லை, சோழர்கள்ட்ட பரம்பரை இப்பவும் இருக்கணுமோ?
ஆ இருக்கு, பரம்பரெல்லாம் இங்கே தான் இருக்குது. எல்லாம் ப பறந்து இருக்கும், எல்லா எல்லா ஊர்லேயும் இருக்கும்.
ஆஹா.
அந்த கோட்டை முக்கில் இருக்கேன், நான் வெளியில் இருக்கேங்க.
இப்போ இந்த கோயில் வந்து என்னென்ன தனியாக ஆனி மாத்திரை இந்த இதான் ஆடி மாத்திரை அதில் மட்டும்தான் செய்கிற நீங்கள்.
ஆடி மாதம் ஆனி மாதம் ஆனி மாதம் தான் திருவிழா. ஆமாம்,
இப்போ என்ன மாதிரியான திருவிழா செய்வீங்க? எப்படி இருக்கும் அது?
திருவிழா அங்கே வந்து க கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, இங்கே வந்து கோட்டைகளுக்கு வந்து முனீஸ்வரன் படைக்கிறது, அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்போ இந்த கோவில் வந்து இதே மாதிரி தானே இருந்தது? இதே விட பெருசாக இருந்ததோ?
இதை விட இதே தான் கொஞ்சம் சூளம் மட்டும் தான் இருந்து கொஞ்சம் விரிப்படுத்தணும், அவ்வளோதான்.
இங்கே
ஆஹா.
சூளம் சூளம் மட்டும் தான் இருந்து கொஞ்சம் விரிப்படுத்தி இதாக வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இந்த மாவுள எல்லாம் அப்புறம் தானே பதிச்ச நீங்கள்?
இதெல்லாம் இதெல்லாம் இப்போ போட்டது.
ஆ, அது சின்ன கோவிலாக இருந்தது என்ன?
இல்லை இல்லை,
ஆமாம், சின்னதாக இருந்தது.
நான் வீடியோவில் பார்த்துருக்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த செங்கல் எல்லாம் அப்படின்னா இதெல்லாம் அந்த கோட்டையின் செங்கல்லாம்.
செங்கல்லாம் இதே இதெல்லாம் இந்த கல்லெல்லாம் அந்த கோட்டை கோட்டை கல் தான்.
ஓஹோ ஹோ ஹோ.
ராஜராஜ கோட்டை
பெரிய மதில் சோறுங்க
ஆ
அந்த சோறை காட்டுங்க.
இது வந்து பெரிய மதில் சோறு கோட்டை இந்த
இங்கே வாங்க.
கோட்டை
இடம்.
ஆஹா.
அதை வந்து பிடிக்காதவன் ஒரு அரசன் வந்து பீரங்கி வச்சு உடைச்சிட்டான்.
கோட்டை தான் அடிச்சு உடச்சாங்க.
ஆமாம்.
உடைச்ச உடனே வெறும் மேடாகவே இருந்துருந்துருக்கு ஒரு காலத்தில். பின்னாடி வந்து ஒருத்தவங்க எல்லாம் சிதஞ்சி கிடந்தவங்களாம் ஒரு இடத்துல வந்து இந்த இந்த ஊரில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் இருந்தது.
ஆஹா.
காலப்போக்கில் இங்கே வந்து நல்ல தண்ணி இல்லாதனால இந்த ஊரை விட்டு எல்லாம் வெளியாகிட்டாங்க. வெளியானாலும் இங்கே உள்ள தெய்வங்களை வந்து நாங்கள் விடலை, கைவிடலை.
எண்பத்தி மூணாவது வருஷம், எண்பத்தி மூணு வருஷம் செஞ்சுட்டு வரோம்.
என்ன கை கைவிடாமல் நாங்கள் வந்து காளியாய்க்கு கோபுரம் கட்டி புதுப்பிச்சு அதை வந்து ப பராமரிச்சுக்கிட்டோம். இதுக்கு வந்து ஆலயம் கட்டக்கூடாதுங்கிற மாதிரி இது உத்தரவு கொடுத்துட்ருக்கனால இதுக்கு அந்த காலத்தில் உற்சவம் என்ன செஞ்சுருந்தோமோ அதை இது வரைக்கும் விடாமல் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் பரம்பரையுமே ஒரு மூணு நாலு தலைமுறையாக.
ஆமாம்,
ம். ஏன் ஆலயம் கட்டக்கூடாது? என்ன காரணம் அது?
அது வந்து இவங்க இவர் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிறவர்
ஆ
சிவன்
அப்படி உள்ளது.
ஆ.
இதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எனக்கு இன்றைக்கி எழுபது வயசாகுது. ஒரு அறுபது வருஷத்துக்கு முந்தி போலீஸை வந்து இங்கெல்லாம் கெடா வெட்டக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை கூட ப பலி கூட்டக்கூடாதுன்னு வந்து தடை பண்ணாங்க.
தடை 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 பண்ண தடை பண்ணாங்க.
வந்து அவங்களாம் போலீஸ்லாம் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இதை பார்த்த உடனே இங்கே நடக்கிற ஒரு சம்பவத்தை பார்த்த உடனே அப்போல்லாம் நேச்சுரலாக உண்மையாக அந்த பக்தி சாமி பக்தி எல்லாம் இங்கே இருந்ததுனால அவரும் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு வேணாம் நீங்கள் செய்கிறபடி செய்யுங்கன்ட்டு போயிட்டாங்க.
ம்
அதுலேருந்து இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம் இந்த ஊரில்.
அவர் தடை பண்ண தன்னை தடை பண்ணவர் வந்து இந்த தெய்வம் வந்து சோதனை காட்டி உடனே காட்டிடுச்சு. உடனே காட்டின பிறகு இதுமாரி நான் வந்து செ செஞ்சது தப்பு தான், நான் சொன்னது தடை பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு கேட்டுட்டார். வயிற்று வ வயிற்று போல் வந்து பிறள ஆரம்பிச்சிட்டார், கீழே வந்து பிறள ஆரம்பித்தார். அப்புறம் முக்கியமாக முக்கியஸ்தர் வந்து விபூதி விபூதி பூசுறோன்னா அவர் குணமாடி நீங்கள் எப்படி வேணால் செஞ்சுக்கின்ட்டு காலில் விழுந்தார். இந்த கோட்டையை காலை காலில் விழுந்து
ம் ம் ம்.
இதில் வந்து கடைசியாக வாழ்ந்தது வந்து சோழ பரம்பரை தான் இங்கே இருந்தது இருந்திருக்கு.
விழுந்து மன்னிச்சிட்டார் மன்னிச்சிட்டார். சோழ ராஜராஜ சோழ.
மணிகண்ட சோழன் சொல்லிட்டு லாஸ்ட்டாக இருந்திருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்.
அவனை தான் அப்போ இதுக்கு வந்து இந்த இந்த அரசனுக்கு கொடிமரம் இருந்தது கொடியம்பாளையம்.
ஆஹா.
கொடியம்பாளையத்துக்கு வந்து பேர் வந்து கொடி காத்தான்பாளையம். அந்த கொடிமரம் இருந்ததுனால கொடி காத்தான், அந்த கொடியை காவ காக்கிறதுக்கு தான் கொண்டு போய் குடி வச்சுருந்துருக்கான் அந்த சமயம். அப்போ இந்த இப்போ இந்த இப்போ மீனவர் ஏரியாவை நிறையா போயிடுச்சு. அப்போ அது மாதிரி யாருமே இல்லை.
ம் ம்.
இல்லாத காலத்தில் கொஞ்சம் பேரை கொண்டு குடி வச்சு அமர்த்திட்டு அந்த கொடியை பாதுகாக்க சொல்லியிருக்கான். அதுக்கு தான் பேர் கொடி காத்தான் பாளையம்.
ம் ம்.
அது மருவி கொடியம்பாளையம் ஆகிடுச்சு. இப்போ
சுருக்கா சுருக்கா
ஓ,
சுருக்கமாக ஆயிடுது. இங்கே அரசன் இருந்துட்டு போன பிறகு வெத்து இடமா தான் கிடந்திருக்கு இந்த இடம். இந்த இடத்துல ஒரு சுரங்கம் கூட இருக்குது.
இப்போவுமா?
சுரங்க சுரங்கத்தை வழி தான் அந்த ராஜராஜ சோழன் வந்து சுரங்கத்தை வழி தான் அழிஞ்சிட்டாங்க.
ஆமாம் இருக்குது, கீழே பூமிங்க இருக்குது.
பீரங்கி போட்டு தாக்க தாக்க.
இல்லை இப்போ அந்த கர்ப்பிணி பொண்ணு வந்திருக்காங்க. அது வந்து சுரங்க பாதை வழியாக பிச்சாரம் பாளையப்பட்டு அந்த அரசர் பிச்சாரத்தில் அரசர்னால அவங்களுக்கும் இவங்களுக்கும் உறவு.
ஆமாம்,
அப்போ அந்த சுரங்க பாதை வழியாக தப்பிச்சு போய் தான் அந்த பொண்ணுக்கு அது பிரசவம் ஆகி பிற்காலத்தில் வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த கா இங்கே வந்து புலிக்குத்தி சோழனான்னு ஒரு பட்டயம் இருக்குது சென்னையில்.
ம் ம்.
என்ன அது உண்மை, அது எல்லோரும் இதில் மற்ற மற்ற நூல்லையும் எழுதிட்டாங்க இந்த புலிக்குத்தி சோழனாருன்னு சொல்லிட்டு. அவங்க புலிக்குத்தி சோழனார் அவங்க முடிய முடிய காலப்போக்கில் இந்த பாளையப்பட்டுன்னு சொல்லிட்டு பிச்சாவரத்தில் இருந்தாங்கள்ல, வர வர அவங்களுடைய வீரியம் குறைய குறைய இவங்க எல்லாம் சேர்ந்து பிச்சாவரம் ஜமீன் வந்து குறைய குறைய திரும்ப எல்லாம் உடையார்பாளையத்துக்கு போயிட்டாங்க.
ஜமீன் பிச்சவரம் ஜமீன் ஆயிட்டாங்க.
இங்கே யாருமே இல்லாமல் போயிட்டாங்க.
ஆஹா.
அப்படி விட்டுட்டு உடையார்பாளையம் ஜமீன்னு கேள்விப்பட்டிருக்கலாம்.
உடையார்பாளையம்
தெரியும்.
இது சோ இதுக்கு போகிற வழி, சேலம் போகிற வழி.
அவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் கல்யாணம் நடந்தாலே சிதம்பரம் நடராஜா கோயிலில் பாண்டியன் மண்டபம் இருக்குல்ல,
இன்னைக்கும் அந்த பரம்பரை இருக்குது.
ம்.
அந்த பரம்பரைக்கில் வந்து கல்யாணமே அங்கே தான் நடக்கணும்.
ஓ,
நடக்கிறாங்க, இது வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க.
நடராஜன்
சரி சரி சரி.
என்ன இது அரசன் இருந்த இடம் தண்ணி இல்லாதனால இந்த ஊரை விட்டு எல்லாம் நாங்கள் வெளியாகிட்டோம்.
ஓ, இப்போ
இருந்த போதெல்லாம் அந்த உற்சவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
சரி.
இந்த ஊரில் அப்போ எப்படி அந்த ஐம்ப எழுபது தலைக்கட்டு இருந்தான்னு கேட்டிங்கன்னா, அதுமாரி முப்பகம் மழை பெய்யும்.
ஆ.
ரொம்ப வேறு கடலை கடலை வேறு கடலை கம்பு பயிர் உளுந்து இதெல்லாம் விளைஞ்ச ஊர்.
நல்லா கடலை, கம்பு, கேழ்வரகு எல்லாம் நவதானியங்கள்லாம் நல்லா விளைஞ்ச ஊர்.
தாத்தா பாட்டா தாத்தா பாட்டா காலத்தில் வாழ்ந்தாங்க வாழ்ந்தாங்க. அடி படிப்படியாக ரெண்டு மூணு தலைமுறை, இந்த மூணு தலைமுறை முடிஞ்சு போச்சு. தண்ணி இல்லாமல் அந்த கா வேலையை கா இந்த காடு இந்த அந்த வேலைக்கிற காடு வந்து தான் அந்த தண்ணி உப்பாக்கி விட்டுச்சு.
ஊரை கெடுத்ததே அந்த வேலிக்கருவை தான்.
தண்ணியை உப்பாயிடுச்சு. தண்ணியை உப்பாக்கி விட்டு
ம் ம்.
இந்த இப்போ பார்க்குற அந்த திடம்லாம் எவ்வளோ கடலை விளைஞ்ச இடம் தெரியுமா?
எவ்வளவு விளை
நீங்க அந்த அந்த இதை விட்டு
இதுலையோ?
ஆ
இறங்கி வர்றீங்கல்ல, அதுல இருந்து இதெல்லாம் விளைநிலம் தான்,
ஓ. ஆ.
நிலம் தானே.
எல்லாம் விளைநிலம் தான்.
அப்படி கல்ல விளைஞ்ச ஊர், அப்படி கல்ல விளைஞ்ச ஊர்.
இது என்னத்துக்காண்டி இப்போ இந்த கிண்டி விட்டுறீங்களே இந்த இது தண்ணி நிற்கிறதுக்கோ இல்லாட்டி?
இப்போ வந்து நாங்கள் இதில் தான் அந்த சாப்பாடுலாம் போட்டு
இல்லை இல்லை, அந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்
ஆ, அதுக்கு.
பரிமாறணும்.
நடந்துச்சுல்ல அந்த இது
அடைச்சி அன்னதானம்
போன
இதில் வந்து இந்த கூத்து
அன்னதானம் செய்கிறது.
ஆ ஆ
மாடை கட்டுனது இந்த இடம். இப்போ நடந்த சம்பவம் ஒரு வாரம் தானே ஆகுது.
ஒரு வாரம் அன்னதானம்.
யூடியூபர் ஸ்ரீலங்காக்காரங்க ஆ ஆ நான் பார்த்துருக்கேன் உங்கள் டியூபர்.
ஆமாம், இலங்கையிலேருந்து வந்திருக்கு. இலங்கையிலேருந்து வந்திருக்கு. ஓ அதுக்கு பார்ப்போம்மா ஐயா
ஆ பார்த்துருக்கேன்,
சரி பார்க்கலாமே.
கோயில்.
பாருங்க.
கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா எல்லாத்தையும். நமக்கு தெரியாது. எங்க அங்கே கூப்பிட்டு என்கிட்ட கேட்டாது, எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு.
கோயில் இந்த கோட்டையின் சுவர் என்ன?
என்னங்க?
கோட்டையின் சுவரோ அது?
இல்லை இல்லை, இது அதாவது வந்து மா அது விளக்கு பாடுறதுக்காக கட்டின
விளக்கு மாடம், அது
காட்டு
நல்ல விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்காக கட்டிய மாடம் அது.
தடுப்பு மாடம்.
எல்லாம் முடிச்சாச்சு.
இந்த கோட்டையோட எச்சங்கள்லாம் தான் இருக்கு பாரு.
கோட்டையோட
இது
இதோ இருக்கு பாருங்க இந்த பக்கம்
அதுவும் மாடம் தான்.
அது அது
அந்த சுவரெலாம் இதோ இருக்கு பாருங்க.
இந்த இருக்கு பாரு சுவர். அந்த இதெல்லாம் கோட்டை இடிஞ்சது,
ஆ கோட்டையின் சுவர்.
ஆ அதான் ஒரிஜினல்
ஓஹோ.
இடிஞ்ச அது கோட்டை இதனுடைய இது. இது நீட்டுக்கும் அப்படியே இருக்கும். எங்க அப்படியே பூமியில் தோண்டினா இது நீட்டு வரையும் அந்த ஊர் எல்லை வரைக்கும் அங்கே வரைக்கும் இல்லை, இந்த ஊர் எல்லாம் இருக்குது அது வரைக்கும் கீழே பூமியில் இருக்குது இந்த சோடு
ஆ ஓ
பெரிய சோறுங்க.
ஓ
அந்த சோறு இப்போ இந்த ஊரில் உள்ள வீடு பூரா அந்த கல்லை பேத்து தான் வீடு கட்டிக்கிட்டாங்க எல்லாமே.
சோறு. எங்கேயுமே கல் கிடையாதுன்றது. கீழே கீழே நோண்டினோமா கல் கிடைக்கும், அதை எடுத்து தான் கட்டுனுச்சு அந்த காலத்தில்.
ஆ ஓமாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
யாரும் வீடு அந்த எழுபது எழுபது தலைவிட்டு கல்
யாரும் கல் அறுத்து இதெல்லாம் இந்த ஊர்லேயே கல்லை நோண்டி தான் வீடு கட்டிக்கிட்டாங்க. இங்கே இருக்கிற வீடெல்லாம் கட்டியிருந்தது தான்.
ஊரில் கட்டுப்பாடு என்னென்னா அந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு கல் கொடுக்கக்கூடாது.
இன்றைக்கி எல்லாம் தரமட்டமாக போய் கிடக்கு
ம் ம்
ஊ வெளியூருக்கு இந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போய் கல் கொண்டு கொடுக்கக்கூடாது.
இந்த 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 இதனுடைய மேடை வந்து தம்பி, இதனுடைய மேடை வந்து
இங்கேயே எடுத்து இப்போ இங்கேயே கட்டிக்கணும் வீடு.
ம்
இந்த அளவுக்கு இருந்த ஊர், இந்த இந்த மேட்டு அளவுக்கு இருந்த இடம் அது.
ஆஹா. ம்
அவ்வளோதும் மழை பெஞ்சு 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 கரையாச்சு. இது ஒன்று தான் உருப்படியாக அந்த மேடு இருக்குது.
இருக்கு.
மிச்சம் இந்த அளவுக்கு மட்டமாக இருந்த ஊர் அது.
இந்த மரம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ விஸ்தீர்ணமாக இருந்த இடம்
ஆமாம், ஒரு ஆமாம்,
ஓஹோ.
காலப்போக்கில் சுருங்கிட்டு இந்த மரம்.
எல்லாம் படுத்து கீழே நல்ல ஹைட்டில் இருக்கும் வீடு.
இந்த மரம் என்ன?
ஆமாம்,
என்னங்க இந்த இந்த மரத்துக்கு பேர் ஊவா மரம்னு பேர்.
பழம் பழுக்கும்,
ஆஹா.
திராட்சை மாரி கொத்து கொத்தா
அது பறவைகள்லாம் வந்து சாப்பிடும்.
கடுகு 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 மாதிரி பழம் பழுக்கும். பழம் நிறைய.
இந்த சூளம் எவ்வளோ காலம் வச்சு?
ம் சூளம், அது சூளம்லாம் நம்மளாம் வைக்கிறது
சூளம்
அடிப்படையில அடிப்படையில இருந்தது.
தான்.
அது கீழே இருக்கு பாருங்க, அதுதான்
அந்த கீழே இருக்கிற சோளம் சின்னதாக இருக்கும் பாருங்க,
இது இது இருக்கு,
அதுதான்
இதா?
இதுதான் அதான் அதான்
அடிப்படையில இருந்தது.
இது சூளமோ?
அதுதான். ஆ சூளம் அது கல்,
அந்த கல்லுக்கு பின்னாடி இருக்கு பாருங்க,
கல். ஆ இது சூளம் என்ன?
கல் தான் அது. ஆ
சரி சரி.
சிலைக்கு பின்னாடி.
சூளம்,
ஆ அதுதான் ஆரம்ப காலத்து.
அது என்ன கோ கோட்டையில் கல் எடுத்து வச்சுக்கிறீங்களோ?
ஆமாம் கல். இதுதான் வந்து சிலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு ஐதீகம் அந்த இதை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா. சரி சரி.
முனீஸ்வரன் சிலை கிடையாது அந்த இது
அதுதான் அந்த காலத்துல பாட்டங்கால தாத்தா பாட்டங்காலத்துல இருந்து அடிப்படையா இருந்த கல் அதுதான்.
அந்த கல்.
அதே கல் தான்.
அந்த கல்லு தான், அந்த கல்லு தான்.
ஆ
இப்போ இதெல்லாம் செட்டிங், எல்லாம் செட்டிங், இப்போ செட்டிங் பண்ணி வச்சிருக்கு, செட்டிங் பண்ணி வச்சிருக்கு.
தெரியும் தெரியும், பார்க்க தெரியும். சரி மரத்தை பார்ப்போம்.
நிறைய டீ உங்கள் டீ நிறையா பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
Jaffna Suthan
ஆமாம், யாரும் இது சவுதியில் போய் எடுத்தீங்கல்ல, அதெல்லாம் பார்த்து ஆ அதெல்லாம் போய் பா அதெல்லாம் பார்த்துருக்குறேன்.
துபாய் துபாய். ஓ போனேன். ஆ
இங்கே ஸ்ரீலங்காவில் எடுத்தது நான் பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன் உங்கள் இது.
சரி சரி, நன்றி.
ம் அதே இந்த இன்னொரு யூடியூபர் இந்த ஊரை பற்றி போட்டிருக்காரு பாரு.
இவற்றைய பார்த்துட்டு தான் நான் வந்தேன் நான்.
ம் எந்த யூடியூபர் இது ஊரே சொல்கிறது சில இதெல்லாம் ராங்.
இந்த இவ ஆ ஆ அதுதான்.
அது இந்த ஊரை பற்றி சொன்னது ராங்.